Sirkali யில் மாரடைப்புக்கு முதல் உதவி மாத்திரைகள் வழங்கும் முன் மாதிரி திட்டம் துவக்கம். பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி விழிப்புணர்வு. மயிலாடுதுறை மாவட்டம் விழுதுகள் இயக்கம் சார்பில் மாரடைப்பு முதல் உதவி மாத்திரைகள் என்னும் லோடிங் டோஸ் மாத்திரைகள் விலையில்லாமல் வழங்கும் முன்மாதிரி திட்ட நிகழ்ச்சியின் துவக்க விழா Sirkali யில் குமார் மருத்துவமனையில் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை நடைபெற்றது. மாரடைப்பு வருவதற்கான அறிகுறிகள் தென்படும்போது தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் முதல் உதவியாக இந்த மாத்திரைகளை தங்களது இல்லத்திலோ அல்லது மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்பு உள்ளவர் தங்களின் சட்டை பையிலோ எப்பொழுதும் வைத்து அவசர தேவையின் போது அதனை உட்கொண்டு பின்னர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று உயிரை தற்காத்துக் கொள்ளும் வகையில் லோடிங் டோஸ் எனும் முதலுதவி மாத்திரைகள் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் திரு முத்துக்குமார் அவர்கள் தலைமை வகித்தார். விலையில்லா முதலுதவி மாத்திரைகளை சென்னை பில்ராத் மருத்துவமனை இருதய சிறப்பு மருத்துவர் திரு இளையராஜா அவர்கள், சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் திரு எஸ் அறிவுடை நம்பி அவர்கள், முன்னாள் ஆசிரியர் திரு காசி இளங்கோவன் அவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விலையில்லாமல் வழங்கி தொடங்கி வைத்து மாரடைப்பு குறித்தும் இந்த முதலுதவி மாத்திரைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விழுதுகள் இயக்கத்தின் தலைவர் திரு சரவணன் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பொதுமக்களை நேரில் சந்தித்து மாத்திரைகளை வழங்கி அதனை பயன்படுத்தும் முறை குறித்து விளக்கி எடுத்துரைத்தார். மேலும் இந்த முன்மாதிரி திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் விழுதுகள் இயக்கத்தின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.